INTRADAY அல்லது MISனா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மார்ஜின் INTRADAY ஸ்கொயர் ஆஃப் அப்படிங்கிறதோட ஷார்ட் ஃபார்ம் தான் INTRADAY ஆர் MISன்னு சொல்லுவாங்க. பொதுவாக லாங் டேர்மில் ஒரு ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணிட்டு தான் செல் பண்ண முடியும். ஆனால் இந்த இன்ட்ராடேவை பயன்படுத்தி நீங்கள் ஒரு ஸ்டாக்கை பை பண்ணிட்டும் செல் பண்ணலாம், செல் பண்ணிட்டும் பை பண்ணலாம். செல் பண்ணிவிட்டு பை பண்ணுறத ஷார்ட் செல்லிங் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த இன்ட்ராடேவை பயன்படுத்தி வாங்கக்கூடிய ஸ்டாக்குகளுக்கு ஒரு நாள் தான் வேலிடிட்டி. அதாவது மார்னிங் 9:15க்கு நீங்கள் ஸ்டாக்கை வாங்கினீங்க அப்படின்னா 3:15க்குள்ளே ஸ்டாக்கை நீங்கள் செல் பண்ணி ஆகணும். ஒருவேளை நீங்கள் வாங்கின ஸ்டாக்கை செல் பண்ண தவறுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த புரோக்கர்கிட்ட வாங்கியிருக்கீங்களோ அந்த புரோக்கராலேயே ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப் பண்ணப்பட்டு அந்த ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப்க்கு ஆட்டோ ஸ்கொயர் ஆஃபிங் சார்ஜஸ் அப்படின்ற பேரில் ஒரு 50 ரூபா உங்களுக்கு சார்ஜஸ் அப்ளை ஆகும். இந்த இன்ட்ராடேவை பயன்படுத்தி நீங்கள் ஒரு ஸ்டாக்கை பை பண்ணும்போது லிவரேஜ் கிடைக்கும். அதாவது இப்போ இந்த ஆக்சிஸ் பேங்க்கை வந்து வாங்குறதுக்கு 1000 ரூபா ஆகுது அப்படின்னா இங்கே மார்ஜின் ரெக்யூர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா தான் காட்டுது லாங் டேர்மில். இதுவே INTRADAY செலக்ட் பண்ண அப்படின்னா 200 சம்திங் தான் காட்டும். ஜஸ்ட் இப்போ கிளிக் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 200 சம்திங் தான் காட்டுது. இந்த மாதிரி லிவரேஜ் கிடைக்கிறதுனால தான் நிறைய பேர் ஆர்வமாக இன்ட்ராடேயில் ட்ரேட் பண்ணுறாங்க. இன்ட்ராடேயில் நிறைய அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. பை அண்ட் செல்லுக்கு சார்ஜஸ் ப்ளஸ் அதர் சார்ஜஸ் எல்லாமே அப்ளை ஆகும்.